ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணிக்கிங்க. வியூஸு பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அப்படியே லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து நான் வந்து அன்றைக்கி தை அமாவாசை அன்னைக்கு நான் வந்து சரி சிவன் அன்னைக்கு வழிபட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஐஸ் ஐஸ் வச்சுருந்தேன். இதில் வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவாகவே நான் அன்றைக்கி போட்டிருந்தேன், நான் செய்த பனிலிங்கம் பூஜை அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, பார்த்துருந்தீங்க. நம்ம சேனல் வந்து நான் இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வேணும். Thank you friends. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். எனக்கு இதில் வந்து எப்படி இது பண்ணணும் அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. நான் சும்மா எப்போவுமே எங்கள் வீட்டில் சும்மா சாதாரணமாக ஒரு யதார்த்தமாக நான் வீட்டில் என்ன செய்கிறேனோ அதை தான் நான் போட்டிருக்கிறேன். இந்த ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். தண்ணி ஒரு பவுலில் வந்துட்டு நல்லா அகலமான ஒரு கிண்ணமோ அந்த மாதிரி வந்து நல்லா பெருசாக அகலமாக ஒரு கிண்ணத்தில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிறச்சிட்டு, அதுக்கப்புறம் அந்த தூக்கு போசி இந்த டம்ளர் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெருசாக இருந்தால் நான் வந்து கொஞ்சம் குட்டியாக போட்டுட்டேன். நீங்கள் வந்து பெருசாக வேணால் போட்டுக்கோங்க. பவுலில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிறச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டம்ளர் ஷேப்பில் அந்த லிங்க வடிவத்தில் வேணும் அப்படின்னா நல்லா கூமாச்சியாக கொஞ்சம் நல்லா பெருசாகவே ஹைட்டாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஐஸ் ஆனோடனே நம்ம போய் தொட்டு பாருங்கள். உள்ளே தண்ணி விரல் உள்ளே விட்டால் தண்ணி இறங்குதான்னு பாருங்கள். இல்லை ஐஸ் கட்டி ஆயிடுச்சான்னு நம்மளுக்கே பார்த்தாலே தெரியும். அப்புறம் எடுத்து நான் எடுத்துகிட்டு அந்த போசியில் இருக்கிறத நல்லா குப்பரை கமுத்திட்டேன். நான் குப்பரை கமுத்திட்டு அந்த லிங்க வடிவத்தில் இருக்கிறத ஸ்டாண்டாக அப்படியே ஸ்டடியாக நேராக வச்சிடணும். அப்புறம் நம்ம வந்து அப்படியே வைக்கக்கூடாதுங்க. அது வந்து நான் என்ன தான் இருந்தாலும் அது ஐஸ் தானே, அதனால் தண்ணி வந்து வடிஞ்சிக்கிட்டே வரும். அதனால் நான் அந்த மாதிரி ஒரு தட்டத்தில் வச்சுட்டேன். தட்டத்தில் வந்துட்டு இந்த மாதிரி லிங்கத்தை அப்படி வச்சுட்டு உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐஸ் கட்டி வச்சுருக்குறோம் அப்படின்ற எண்ணமே நமக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எண்ணமே நமக்கு வரவே கூடாது. நம்ம வந்து சிவனை வழி பண்ணுறோம் அப்படின்ற ஒரு மனதைரியமும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். அதுக்கப்புறமா இந்த தட்டை வச்சாச்சு, லிங்கம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு என்கிட்ட செண்பக பூ தான் இது செவ்வரளி செவ்வந்தி பூ தான் இருந்துச்சு. அதனால் நான் அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளா பிளாஸ்டிக்கில் ஆன அந்த பூ பார்த்திங்கன்னா அந்த பூவையும் நான் வச்சு அப்படியே வச்சுட்டு அதை நான் ஏற்கனவே நான் அந்த அன்றைக்கி விளக்கெல்லாம் விளக்கும்போது அப்போயும் அதையுமே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் அதையும் வச்சுட்டு நான் வீடியோ எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நான் அதை கரெக்டாக நான் பார்க்கல. நான் இல்லைன்னா முன்னாடி கொஞ்சம் தள்ளி வச்சுருப்பேன், சாரி. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகி தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பூவெல்லாம் வச்சுட்டு அந்த பிளாஸ்டிக் பூவையும் அப்படியே அந்த துணியில் ஆன பூ தான் நல்லா வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு குத்து விளக்கு இந்த சைடு இந்த சைடு வச்சுருக்குறோம். நம்மளுக்கு வந்து அப்புறம் முழு முதல் கடவுளான பிள்ளையாரை ஃபஸ்ட்டு நம்ம வச்சுக்கணும் இல்லையா, அதனால் அவரை ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். நெய்வேத்தியமாக வந்து க்ரீன் திராட்சை வச்சுருக்கிறேன் நான். வச்சுட்டு பத்தி சூடம் இதெல்லாம் காமிச்சிட்டு பச்சை கற்பூரம் தான் அன்றைக்கி நான் காமிச்சிருந்தேன். காமிச்சிட்டு நம்ம மனதார நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நம்ம நினச்சி நம்ம மனதார அவர்கிட்ட என்னென்ன நம்ம வேண்டுதலெல்லாம் நம்ம வைக்கிறோமோ, அதாவது ஒரு ஒரு நோய் நொடியாக இருக்கட்டும், தீராத வியாதியாக இருக்கட்டும், ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டு போகிற மாதிரி இருக்கணும். அதனால தான் நான் வந்து லிங்கத்தை நான் வச்சேன். என்னோடய வேண்டுதலையும் நான் வச்சுட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி இந்த லிங்கம் வந்து நம்ம வச்சு வழிபடுறப்ப அது எப்படி தான் இருந்தாலும் அது பனி தானே, அது வந்து கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி என்னுடைய கஷ்டங்களும் என்னுடைய கடன்களும் என்னுடைய கவலைகளும் எல்லாம் அடியோடு கரைஞ்சி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை வந்து நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டேன். நீங்களும் என்னோடய வீடியோவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் கவலைகள்லாம் இந்த மாதிரி தண்ணியில் கரைஞ்சி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கரைஞ்சி போனேன். உண்மையிலே நான் ஆறரை மணிக்கு நான் சாயந்தரமாக நான் பூஜை பண்ணேங்க அன்றைக்கி தையா தை அமாவாசை அன்னைக்கு. ஆனால் அது பத்தரை மணி வரைக்கும் இந்த லிங்கம் கரையவே கிடையாது. அப்படியே ஓரளவுக்கு இருந்துச்சு, முக்கால்வாசி அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தூங்க போயிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணி எடுத்து நான் வேறு ஒரு பக்கம் அப்படியே மணி பிளான்ட் செடியில் ஊற்றிட்டேன். சரி, இப்போ நமக்கு வந்து தீராத வியாதி வந்து தீரணும் அப்படின்னா நம்ம என்ன ஸ்லோகம் பார்க்கலாங்களா? மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிகளுக்கே அணி காதவுக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம அபிராமி அந்தாதி தான். அதில் வந்து இந்த நாலு லைனை நம்ம படித்தோம்னா தீராத வியாதி கூட தீந்துடும். அதுக்கப்புறம் நிலம் வீடு வாசல் இந்த மாதிரி எல்லாம் செல்வங்கள்லாம் பெறணும் அப்படின்னா பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருக சுவையொளியூரொளி ஒன்று பட சேரும் தலைவலி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே.
இதுவும் நம்ம அபிராமி அந்தாதி தாங்க. இந்த நாலு லைன் பார்த்திங்கன்னா நிலம், வீடு, வாசல் போன்ற செல்வங்கள் எல்லாம் பெருகிறதுக்காக. சரி, இப்போ இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணுங்கள். டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். நம்மளுடைய மன திருப்திக்கும் நம்மளோட வீட்டில் ஒரு நோய் நொடி வராமல் ஒரு நிலம், வீடு, வாசல் இந்த மாதிரி வாங்குறதுக்கு நம்ம கஷ்டங்கள்லாம் அடியோடு போகிறதுக்கு தானேங்க நம்ம தெய்வத்தை நாடி நம்ம போகிறோம். அதே மாதிரி இந்த பனிலிங்கம் இந்த தண்ணி மாதிரி கரையிற மாதிரி நம்ம கஷ்டங்களெல்லாம் தண்ணியெல்லாம் கரைஞ்சி போகட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம சிவனுக்கும் நம்ம அப்படியே ஒரு போற்றியை வச்சிடலாமா? அப்பா போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அரசே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அறிவா போற்றி, ஓம் அம்பலா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் அருந்தவா போற்றி. இந்த மாதிரி நான் வந்து போற்றியை வந்து நூற்றி எட்டு முறை நான் வந்து பாடிக்கிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி புக்கெல்லாம் இருந்துச்சுன்னா உட்காந்து ஒரு பூஜை பண்ணி பா பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்களா ஒரு பெல் சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி என்றைக்குமே நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மணி அடித்து தான் சாமி கும்பிடணும். மணி அடித்தா தான் நம்ம வீட்டில் இருக்கிற மூலை முடுக்குலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துர்தேவதை இருப்பாங்க. நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே சொல்லுவாங்க பெரியவங்க, வீடெல்லாம் ஃபஸ்ட்டு கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கணும் காலையில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அது உண்மை தான். நம்ம நைட்டு வந்து என்ன தான் நம்ம சாயந்தரமாக நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு நம்ம சாப்பிட்டு நைட்டு தூங்குவோம் பார்த்தீங்களா? அந்த தூங்கும்போது ஒரு கெட்ட வைப்ரேஷனோ ஒரு நமக்குள்ளேயே ஒரு கெட்ட கனவோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா காலையில் வீடே சுத்தமாக இருந்தாலுமே காலையில் எழுந்திரிச்சி முதல்ல வீடை கூட்டணும். வீட்டில் வந்து ஒவ்வொரு பெண்களுமே காலையில் எந்திரிச்சு முதல்ல வீட்டை கூட்டிட்டு, நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறதா இருந்தாலும் கூட காலையில் வீடை கூட்டிகிட்டு தான் பூஜை பண்ணணும். அது வீடு சுத்தமாக இருந்தாலும் சரி, அப்போ தான் நம்ம கூட்டி அந்த அள்ளும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே நம்ம அப்படியே கூட்டி அள்ளுற மாதிரி இருக்கும். கூட்டி அள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு நாலு டு ஆறு பொருத்துவோம் பார்த்திங்களா, அந்த விளக்கு கூட அப்போ தான் பொருத்தணும். நம்ம பொருத்துகிறோமோ பொருத்தலையோ கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சோன்னே வீடை கூட்டியே ஆகணுங்க. அதுதான் கரெக்டு. என்னடா இவங்க எந்திரிச்சோன்னே வீடை கூட்டணும்னு சொல்கிற சொல்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க, அதுதான் கரெக்டு.